Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக உஷாநந்தினி அம்மா, திருப்பத்தூர். அந்த அம்மா வந்து மனித வாழும் எந்திர வாழும் எந்திரங்களின் வாழும் பற்றி சிறப்பாக சொற்பொழிவாற்ற வந்திருக்கிறார். வருக வருக வருக.
ஆரம்பிக்கட்டும். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த விதையை கற்றுக் கொடுத்த எனது அத்தனை ஆசான்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுக்கும் நன்றி, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கும் நன்றி, இங்கு கூடியிருக்கும் அத்தனை ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ரவிராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன். அவரிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி. மனித வாழ்வும் மனித வாழ்வில் எந்திரங்களின் பயன்களும். ஸோ எந்திரம் எப்படி பயன்படுது மனிதனோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி தலைப்பு பார்த்தீங்கன்னா மனித வாழ்வில் மாந்திரீகம் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன். இப்போ மனித வாழ்வில் எந்திரங்களின் பயன்கள் எப்படி நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கேங்க. இந்த விதையை கற்றுக் கொடுத்த எனது குருமார்கள் அத்தனை பேருக்கும் என் மானசீக நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். மனித வாழ்வில் எந்திரங்கள் அப்படின்னா இது தொன்று தொட்ட காலத்திலிருந்தே இருந்துட்டு இருக்குங்க. மனிதனும் எந்திரமும் வேற வேற இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நம்ம கோயில்களை உருவாக்க ஆரம்பித்தோமோ அப்போவே இந்த எந்திரத்தின் பயன்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது வாழ்க்கையில். நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒரு கோயில் ஆரம்பிக்கிறாங்க, உருவாக்குறாங்க அப்படின்னாச்சுன்னா யாகம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மந்திரங்கள் ஓதுறாங்க, அப்புறம் அபிஷேகம் பண்ணுறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஔஷதம்னு சொல்லிட்டு அந்த மூலிகைகளை கொண்டு அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிலை கடியில் பார்த்தீங்கன்னா எந்திரம் வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து தனக்குள்ளே ஈர்த்துக்கக்கூடிய ஒரு தகவல் மையம்தான் அப்படி பார்த்தீங்கன்னா எந்திரம் அப்படின்னா ஆண்டனா மாதிரி. ஸோ பிரபஞ்ச சக்தி தான் முழுக்க முழுக்க எங்கள் பஞ்சபூத சக்தி தான் நம்மளை ஆட்டி படைச்சிட்ருக்கு. இந்த பஞ்சபூத சக்தியோட தன்மையை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு உபகரணம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் இந்த எந்திரம் பயன்படுது. ஸோ அதனால தான் சிலைகளுக்கு அடியிலையுமே நம்ம எந்திரத்தை வச்சு தான் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ இப்போ எந்திரங்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கணும், அதாவது நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா எந்திரத்தோட பயன் இல்லாமல் நடக்கிறது இல்லை. ஸோ மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எந்திரம், அப்போ வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அஷ்டபந்தனம் வச்சுருப்பாங்க. என்ன காரணம்? ஒரு பாதுகாப்பு சூழ்நிலை. ஸோ நமக்கு நம்மளை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய இருக்கும். ஸோ அதை நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த எந்திரத்தோட பயன்கள் வந்து நமக்கு பயன்படுது. ஸோ எந்திரங்கள் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும் நம்ம இதை முதல்ல எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்திரம் அப்படின்னா நம்மளை இயக்கக்கூடியதுன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பொருள் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே பயன்படுதுன்னா நம்மளை இயக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்திரங்கள். ஸோ பஞ்சபூத சக்தி இல்லாமல் நம்ம இயங்க முடியாது இல்லையா? பஞ்சபூத தத்துவம் இல்லாமல் நம்ம இயங்க மாட்டோம். ஸோ அதே மாதிரி இந்த எந்திரத்தோட பயன் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தை ரிசீவ் பண்ணி நமக்கு கொடுக்குது. அப்போ நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ்ஸை வந்து எப்படி சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரங்கள். ஸோ அந்த எந்திரத்தில் நம்ம அட்சரங்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மந்திர ஒலி சப்தம் இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தியிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். நமக்கு நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு இந்த எந்திரங்கள் பயன்படுதுங்க. அது எப்படி பயன்படுது? எனக்கு இப்போ தொழிலில் முடக்கமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் வந்து விரக்தியாக இருக்குது அப்படின்னும் போது அது அதுக்கு உண்டான எந்திரமும் மந்திரங்களும் சொல்லும்போது அந்த பலன் பார்த்திங்கன்னா நமக்கு அபரிவிதமாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இது ஒரு ஆண்டனா சிக்னல் மாதிரி தாங்க. ஸோ நமக்கு பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே பதியப்பட்டிருக்கு. ஸோ அந்த பதிவுலேருந்து நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம ரிசீவ் பண்ணிக்க ஒரு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் ஹெல்ப் பண்ணுது நமக்கு. ஸோ இது கிரகங்களையும் நமக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அதற்குண்டான மந்திரங்களும் அதற்குண்டான குறியீடுகளும் நம்ம பயன்படுத்தும் போது இந்த எந்திரத்தில் அது நமக்கு நெகட்டிவாக போகக்கூடிய விஷயங்களையும் பாசிட்டிவாக மாற்றி கொடுக்குதுங்க. ஸோ எது எதுக்கெல்லாம் நம்ம இந்த வந்து எந்திரங்களை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை வந்து ஒரு தொழில் வசியம் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு தொழில் நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட வரணும், அடிக்கடி நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏற்கனவே அஷ்டகர்மத்தை பற்றி பேசியிருப்பேன் நான் மாந்திரிகத்தில், வசியா ஆகர்ஷண மோகனம் ஸ்தம்பனம் மாரணம் பேதனம் சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்து மூலியமாக தான் நீங்கள் பண்ணிக்க முடியும். யாகங்கள் எந்திரங்கள் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு அதிகபட்சமான நன்மைகளை செய்து தருதுங்க. ஸோ அஷ்டகர்ம பிரயோகத்தில் இந்த எந்திரம் வந்து எப்படியெல்லாம் பயன்படுது அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த எந்திரம் கடையில் விற்கிறத வாங்கி தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. அதில் நிறைய தோஷங்கள் இருக்கும். அது மனித கைப்பட எழுதி அந்த விதையை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னியாச்சுன்னா, அதாவது அந்த எந்திரத்துக்கு உரு ஏற்றிருக்கணும். எப்போவுமே வந்து சுவிட்ச் போட்டோன்னே லைட் எரியுதுன்னா எதனால் எரியுது? அங்கே கரண்ட் சப்ளை இருக்கிறதுனால தான் எரியுது. ஸோ அந்த மந்திரம்ங்கிறது வந்து ஒரு உபாசனை பண்ணி பண்ணி அந்த ஃபீல்டில் இருக்கவங்க மூலியமாக எழுதப்பட்ட ஒரு எந்திரம் வந்து சிறப்பாக வேலை செய்யும். நம்ம ரெடிமேடாக வாங்கக்கூடிய எந்திரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வேலை செய்யாதுங்க. ஏன்னா அது எப்படி அச்சு பிள்ளை இருக்குது இல்லை எழுத்து பிள்ளை இருக்குது, அவங்கக்கிட்ட நீங்கள் எந்திரம் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவீங்க கடையில். ஆனால் அதுக்கு உண்டான மந்திரம் தெரியுமா? தெரியாது இல்லையா? ஸோ எந்த எந்திரம் பயன்படுத்துகிறோமோ அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதை நீங்கள் டெய்லி வந்து ஒரு 9 முறையிலேருந்து 21 முறையிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் முடியுதோ 108 முறை அந்த எந்திரத்துக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை உரு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது 48 நாளில் உங்களுக்கு அந்த வேலை வந்து நடக்கும். 48 நாள்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ நாள் ஒரு தொழில் வசியத்துக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருக்கீங்களோ, காலையில் எழுறீங்க, பூஜை பண்ணுறீங்க, அந்த டைமில் ஒரு 9 முறை சொல்கிறீங்க இல்லை ஒரு 11 முறை சொல்கிறீங்கன்னா டெய்லியுமே அந்த பழக்கத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த எந்திரம் எப்போவுமே உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும்.
ஸோ எந்திரங்கள் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் பண்ணுறதுக்கான, தங்கத்தில் எழுதுகிறோம் அப்படின்னா அது 12 வருஷம் வேலை செய்யும் உங்களுக்கு. அதே வெள்ளியில் எழுதுகிறோம் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு 5 வருஷம், 3லேருந்து 5 வருஷம் வேலை செய்யும். இது காப்பரில் எழுதுகிறோம் அப்படின்னா உங்களுக்கு 1 வருஷம் தான் வேலை செய்யும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அந்த எந்திரத்தை வந்து புதுப்பிக்கணும். அதை அப்படியே வச்சுட்டு இருந்தோமா அதுக்கு பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் உங்கள் மந்திர ஊரு எத்தனை முறை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதுக்குண்டான பலன் இருக்குமே ஒழிய, ஆனால் அந்த எந்திரத்தை வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் புதுசு பண்ணுறது நல்லது. இதை நீங்களாகவும் எழுதி மந்திரம் வந்து முறையாக வாங்கிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். நீங்களேவும் எழுதிக்கலாம். அதை முதல்ல எந்திரம் வாங்கினீங்கன்னா அதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதை பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கு உரு கொடுக்கணும், பூஜை முறைகள் பண்ணணும். எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த எந்திரத்தை வந்து முறையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் இந்த எந்திரங்கள் மூலிமா சாதிக்க முடியும். மாந்திரிக துறையில் பார்த்தீங்கன்னா எந்திரம் இல்லாமல் யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி அஞ்சனம், மாந்திரிக துறையில் எந்திரம் இல்லாமல் யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அஞ்சனமும் பார்த்தீங்கன்னா கூட அது ஒரு மூலிகை அப்படின்னும்போது அதுவும் சிறப்பான முறையில் நமக்கு வேலை செய்யும். ஸோ எல்லாமே சேர்ந்து கலவையில் நீங்கள் போகும்போது தான் ஒரு விஷயம் நமக்கு சக்ஸஸாக கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் கிரகங்களையுமே நீங்கள் வந்து இந்த எந்திரத்து மூலிமா நீங்கள் வந்து பாசிட்டிவ் பேக்கெட்டில் வச்சுக்கக்கூடிய, அப்போ சூரியன் உங்களுக்கு வீக்காக இருக்குன்னா சூரியனுக்கு உண்டான எண்கள் வந்து அட்சரங்களாக பதிச்சு நம்ம வந்து பேக்கெட்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சந்திரன் வீக்காக இருக்கா அதுக்குண்டான எந்திரம் பண்ணி நீங்கள் பேக்கெட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை எல்லா கிரகங்களுக்கு உண்டான விஷயங்களையுமே நீங்கள் வந்து எந்திரமாக அந்த எண்கள் மூலியமாக பிரபஞ்ச கனெக்ஷன், அந்த எண்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்குதுங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் வந்து உங்கள் கிரகங்களையுமே ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ எந்திரங்கள் வந்து இவ்வளோ வேலை செய்து நன்மைகள் நமக்கு. இப்போ ஓம் அப்படிங்கிற சப்தத்தில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா நம்மளோட ஆத்மா இல்லைங்களா? ஓம்னு சொன்னாலே ஆத்மா தான், சோல். அந்த சோலில் பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லுவோம். அந்த பஞ்சபூத தத்துவம் நம சிவாய அப்படின்னா நம அப்படின்னா பூமியோட கனெக்ட் ஆகுதுங்க. ம ம அப்படின்னா நீர், ஷீனா நெருப்பு, வான்னா காற்று, ய அப்படின்னா ஆகாயம். ஸோ பஞ்சபூத தத்துவம் பார்த்தீங்கன்னா நம சிவாயங்கிற எழுத்துலேயே இருக்குது. அப்போ நீங்கள் பஞ்சாட்சர மந்திரமும் நீங்கள் தினமும் உச்சாடனம் பண்ணிக்கலாம். நீங்கள் பஞ்சாட்சர மந்திரம் சொல்லும் போதும் உங்களுக்கு வந்து அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நினைத்து நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக சாத்தியமாகுதுங்க. அது இந்த எந்திர பயன்பாடை வச்சு நம்ம 108 முறை மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம அந்த மந்திரம் சொல்லும்போது நீங்கள் என்ன காரியத்துக்காக பயன்படுத்துகிறீங்களோ அந்த விஷயம் சாதகமாக இருக்குது, சாதகமாக இருக்குது. சாதகமாக்கி கொடுத்துருக்கேன் நானும், எந்திர பிரயோகம் பண்ணி கொடுத்துருக்குறோம், சிறப்பாக வேலை செய்யுது. நம்பிக்கையின் பேரில் நீங்கள் செய்யலாம்.
நீங்களாக பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தோஷம் நிவர்த்தி. நம்மளாக பண்ணிக்கிறோம், ஒரு எந்திரத்தை வாங்கி பண்ணுறோம், கடையில் வாங்கினா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், க்ளீன் பண்ணுங்கள், சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணுறதுக்கு பன்னீர் கொண்டு சுத்தம் பண்ணலாம், இளநீர் கொண்டு சுத்தம் பண்ணலாம் எந்திரத்தை. அதுக்கப்புறம் அந்த எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை மந்திரம் இருக்குது, அதை பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு நீங்கள் வரைய ஆரம்பிக்கணும். எந்திரத்தை எப்படி வரைகிறது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த செம்பு ஆணி கொண்டு எழுதலாம், இல்லை வெள்ளி ஆணி வச்சு எழுதலாம் நீங்கள். ஆனால் எந்திரம் வந்து எப்போவுமே கிழியக்கூடாது, தவறுகள் வராமல் பார்த்துக்கணும். எந்திரத்தில் எழுதும்போது சின்ன தவறு வந்தாலுமே அந்த எந்திரம் வேலை செய்யாதுங்க. ஸோ முறையாக நீங்கள் அதுக்கு வந்து தூப தீபம் காட்டி அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்க மூல மந்திரம், நீங்கள் வந்து தெய்வ மந்திரமும் எடுக்கலாம். உங்களுக்கு தெய்வீக மந்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கலாம். தோஷ நிவர்த்திக்கு பார்த்திங்கன்னா கணபதி எந்திரம் எடுக்கலாம். தோஷம் தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணபதி எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தடை இருந்தால் அதுவுமே விலகும். வசியம் பார்த்திங்கன்னா இந்த காதலர்கள் வசியம், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பண்ணக்கூடிய வசியம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பணம் வரும். அதுக்கு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி எந்திரம், குபேரர் எந்திரம், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நீங்கள் தினமும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன வரவை கொடுக்கும், பொருளாதார தடையை நீக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கல்விக்கு சரஸ்வதி எந்திரம் பண்ணலாம். பசங்க படிக்கலை, சரியாக படிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லி அவங்களுக்கு காதில் கேட்டால் கூடவே அது அந்த அவங்களோட தன்மை மாறுங்க, தன்மை மாறும். எல்லாமே சித்தர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனது தான், எதுவுமே நம்ம புதுசாக இங்கே வந்து பண்ணலை. எல்லாமே நமக்கு சித்தர்கள் வந்து வழங்கிட்டு போன அவங்க நிறைய மாந்திரிக முறைகளில் இந்த மாந்திரிகம், எந்திர மாந்திரிகமும் ஒரு வகையான மனித வாழ்வில் மேன்மைக்கு பயன்படுதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முத்திரைகளும் பயன்படுத்தலாம் நம்ம. ஒரு எந்திரத்தில் முத்திரைகள் இப்போ பார்த்திங்கன்னா அருங்கோணம் வரைஞ்சி பண்ணுவோம், அச்சரங்களை அதில் வந்து பதிப்போம் நம்ம. இல்லை ஐங்கோணம் போட்டு அதில் அச்சரங்கள் பதிப்போம். இப்போ அருங்கோணம் தெரியும் இல்லைங்களா? சரவண பவன் எழுதினாலுமே அந்த மந்திரமும் வேலை செய்யும் உங்களுக்கு. ஐங்கோணம் போட்டு நமசிவாயின்னு போட்டிங்கன்னா அதுவுமே வேலை செய்யும். ஆனால் மானசீகமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விஷயத்தை நினச்சி அந்த சிவாய நமன்னு சொன்னாலே உங்களுக்கு அதுக்கான பலன் வந்து 100% இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் மந்திரங்கள் சொல்லும்போது அதுவுமே உங்களுக்கு என்ன காரணத்துக்காக மந்திரங்கள் சொல்கிறோமோ அந்த மந்திரத்துக்கு உண்டான வேலையை அது நடத்தி கொடுக்குதுங்க. அதே மாதிரி 8 திக்கு பாலகர்கள், 8 திக்கு தேவதைகள் இருக்காங்க. அது எல்லாமே வந்து எந்திரத்தில் வந்து அடைச்சி ஒரு ஒரு சப்தங்கள் நம்மளோட சக்கரம் மூலாதாரத்துக்கு ஒரு ஒரு சப்தங்கள் இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். ஆ ஊமாங்கிறது பிரணவம் மாதிரி நம்மளோட ஆறாக்களுக்கும் சக்கராக்களுக்கும் ஒரு சப்தங்கள் இருக்குதுங்க. அந்த சப்தத்தை தான் நம்ம வந்து இந்த எந்திரத்தில் வந்து அடைக்கிறோம். அது வந்து பஞ்சபூதத்தோட ஒத்து போகுது. இது கொஞ்சம் புதுசாக இருக்கும், எல்லாருக்குமே புரியாத மாதிரியும் இருக்கும்.
இது வந்து யோக மார்க்கம், ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு இந்த சப்தங்களோட விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சப்தங்கள் பயன்படுத்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியுதான்னு. இது பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் லம் மகாலட்சுமி ஸ்வாஹா. இந்த மந்திரம் சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியோட விஷயங்கள், அதை பொருளாதார தடை நீங்கும். அந்த லம் அப்படி சேர்க்குறோம் இல்லையா, ஸோ இது பஞ்சபூதத்தோட கனெக்ட் ஆகுது. ஸோ அது வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து இப்போ பொருளாதார தடைனமோ அந்த ஆறா சக்கராவை கிளென்ஸ் பண்ணி அதுக்கு உண்டான விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம சிறப்பாக செயல்பட்டு அந்த விஷயத்தில் நம்ம தடைகளை நீக்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மந்திரங்களோட சப்த அலைகள் தான் உங்களோட மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாற்றத்தை வந்து இந்த மந்திரங்களை கொண்டு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மந்திரங்கள் மூலிமா எல்லாருக்குமே என்ன தேவையோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே பேச வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்,
கேட்கறேன்.
சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா கிளீன்ற ஒரு மந்திரம் இருக்கு. கிளீன்னா என்ன கிரகங்க?
க்ளீம்னா ஒரு நிமிஷம் பார்த்து சொல்லு. க்ளீம்னா அது தெய்வத்தோட சப்தம் தாங்க, அது கிரகம் கிடையாது.
இருக்கு, எழுதிக்கோங்க.
சொல்லுங்க.
கிளீம்னா சனி.
ம்
அப்போ ஒவ்வொரு பீஜத்துக்கும் ஒவ்வொரு கிரக சேர்க்கை இருக்கு.
ம்
அந்த கிரக சேர்க்கையில நம்ம மந்திரங்கள் சொல்லும் போது உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். இப்போ ஜோசியர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளிச்சத்தை தேடுபவர் தான் ஜோசியர். அப்போ அந்த வெளிச்சத்தை கொடுக்கணும். நாம அந்த வெளிச்சத்தை பார்த்தா தான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
முத்துசாமி தீட்சிதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீஜ சப்தத்துல மட்டும்தான் அந்த சப்தத்து மூலியமா தான் யந்திரத்துக்கு அந்த எனர்ஜியை போய் விசுவாச சொல்றாரு.
பிராணனை கொடுக்க முடியும், பிராணசக்தியை கொடுக்க முடியும். சரி, ஓகே, நன்றி நன்றி.
நல்லா பேசு.
உங்களுக்கு ஏதாவது எந்திரங்கள் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். இல்லை எந்திரங்கள் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா 9894599190. பேர் உஷா நந்தினிங்க. இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
அம்மா உஷாநந்தினி அம்மா அவருக்கு வந்து சிறப்பாக பேசினார். அவருக்கு நமது சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு வந்து நமது ஐயா ரவிராஜன் ஐயா வந்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிப்பார். வாங்க ஐயா.
இந்த எந்திரத்தை வந்து இவங்க 2 ஒருத்தருக்கு இவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அதை சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
கொஞ்சம் மைக் பக்கம் வைங்க.
ஆனால் எந்திரத்து மூலிமா ஒரு பிரச்சனையை வந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க இப்போ ஒரு விஷயத்தை இங்கே சொற்பொழிவு நடத்துனாங்க. ஆனால் அதேமாரி ஒரு சில தீர்வுக்கு வந்து அனுப்பும்போது அதை சக்ஸஸ் ஆகிருக்குது.
இப்போ நம்ம தெய்வங்கள் வணங்கும் போது அந்த கீழே வந்து பிரதிஷ்டைக்கும் அடியில் வந்து எந்திரம் இல்லாதது பண்ணல. இப்போ எந்திரத்துக்கும் பாரு, இங்கே இது வந்து அந்த காலத்தில் வந்து சிம் கார்டு என்னன்னு கேட்டிங்கன்னா எந்திரம் தான். இப்போ இருக்கிற சிம் கார்டு இல்லாத நம்ம ஃபோன் பேச முடியுதா? அது மாதிரி இந்த சிம் கார்டு இது ஒரு பாஸ்வேர்டு நம்பரு, அது அதுக்கு போய் சேர்ந்துருது. அதனால் வந்து எந்திரத்தை பற்றி சிறப்பாக பேசுனாங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இவர் பேசுகிறாரு.
நன்றி நன்றி நன்றிங்கம்மா, நன்றி நன்றிங்க ஐயா.